Dear friends, உங்கள் அனைவரும் இன்னொரு வீடு சந்திக்கல மகிழ்ச்சி அடைகிறேன். நம் இயேசு ஏன் இந்த பூமியில் வந்து பிறந்தார் என்ற சத்தியத்தை தியானித்துக் கொண்டு வருகிறோம். இன்றைக்கு நான்காவது காரணத்தை நாம் பார்ப்போம். ஒன்று யோவான் நான்காம் அதிகாரம் எட்டாம் வசனம் சொல்கிறது, பிசாசினுடைய கிரிகைகளை அழிக்கும்படிக்கே தேவகுமாரன் வெளிப்பட்டார். பிசாசினுடைய கிரியைகளை அழிக்கும்படிக்கே தேவகுமாரன் வெளிப்பட்டார். எப்படி அழிக்க வந்தார்? கல்வாரி சிலுவையில் கல்வாரி சிலுவையிலே தன்னோட சொந்த ரத்தத்தை சிந்தி பரிசுத்தமான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து தன்னை ஜீவ பலியாக ஒப்பு கொடுத்து கல்வாரி சிலுவை வரைக்கும் சென்று மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு உயிரோடு எழுந்து பிசாசினுடைய கிரியைகளை அழித்தார். மரித்த கிறிஸ்து பாருங்க உயிரோடு எழுந்து சொல்றாரு, வானத்திலும் பூமியிலும் சகல அதிகாரங்களும் எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதிகாரத்தை பிசாசு கையிலிருந்து பிடுங்கிட்டார். அதில் தேவன் பாருங்க எல்லா அதிகாரத்தையும் ஆதாம் கிட்ட கொடுத்திருந்தாரு. ஆதாம் பாவத்தின் மூலமாக அந்த அதிகாரத்தை பிசாசு கிட்ட கொடுத்தான். இயேசு கல்வாரி சிலுவையில மரித்து உயிரோடு எழுந்த பின்பு அந்த வல்லமையை அவங்ககிட்ட இருந்து பிடுங்கிட்டார். அதுக்கப்புறம் சொல்றாரு, வானத்திலும் பூமியிலும் சகல அதிகாரங்களும் எனக்கு கொடுக்கப்பட்டிருக்குது. அவர்கிட்ட தான் இப்போ எல்லா அதிகாரங்களும் இருக்குது. பிசாசுக்கிட்ட ஒன்றுமே இல்லை. பிசாசுடைய கிரியைகளெல்லாம் முற்றிலும் அழித்திருக்கிறார். கல்வாரி சிலுவையின் மூலமாக, தன்னுடைய கிரியைகளின் மூலமாய், பிசாசினுடைய கிரியைகளை தன்னுடைய கிரியையின் மூலமாய், பரிசுத்தமான ஒரு வாழ்க்கையின் மூலமாய், மீட்பின் திட்டத்தின் மூலமாய் தேவனுடைய சித்தத்துக்கு முழுவதுமாய் தன்னை ஒப்பு கொடுத்து எல்லா மீட்பின் திட்டங்களையும் பர்ஃபெக்டாக செய்து எல்லா நியாய பிரமாணத்தையும் ஒழுங்காக நிறைவேற்றி பிசாசின் கிரியைகளை அவர் அழிக்கும்படிக்கே இந்த பூமியில் வந்து பிறந்தார். இப்போ பிசாசின் வல்லமையிலிருந்து நம்ம விடுவிக்கப்பட்டிருக்கிறோம். இன்றைக்கி பிசாசுக்கு நம்ம பயப்பட வேண்டியதில்லை. பிசாசு இப்போ வந்து தோற்கடிக்கப்பட்டவன். தேவன் நமக்கு வல்லமையை கொடுத்திருக்கிறார். இயேசு நாமத்தை கொடுத்திருக்கிறார். தேவ வசனத்தை கொடுத்திருக்கிறார். சர்வாயுத வர்க்கத்தை கொடுத்திருக்கிறார். சபையாக சரீரத்தை கொடுத்திருக்கிறார். அவங்க நம்ம பிசாசு இன்னைக்கு பயப்பட வேண்டியதில்லை. பிசாசை எதிர்த்து நிற்க நம்ம தகுதி உள்ளவர்களாக இருக்கிறோம். இப்போ நம்ம நமக்கு அந்த திராணி கொடுக்கப்பட்டிருக்கிறது. பிசாசினுடைய கிரிகளை அழிக்கும்படிக்கே தேவகுமாரன் வெளிப்பட்டார்.